கொள்கை கூட்டணி என கூப்பாடு போட்ட ஸ்டாலினுக்கு குடைச்சல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றன கூட்டணி கட்சிகள். அதிலும் காங்கிரஸ் கட்சி கூட்டணியை விட்டு வெளியேறப் போவதை வெளிப்படையாகவே சொல்லத் தொடங்கியிருக்கிறது. இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்த குழு அமைத்த காங்கிரஸ் கட்சி பெயருக்கு ஒரு முறை ஸ்டாலினை சந்தித்துவிட்டு எழுபது சீட் கேட்டிருக்கிறோம் என செய்தியை பரப்பியது. காங்கிரசின் சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் இதனை ஊடகங்களுக்கு தெரிவித்தார். அவரை தொடர்ந்து காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிறிஸ் சோடங்கர் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற ஆட்சியில் பங்கு பெறுவது அவசியம் என பேட்டி கொடுத்து அறிவாலயத்திற்கு அதிர்ச்சி கொடுத்தார். எப்போதும் திமுகவிற்கு காவடி தூக்கும் செல்வ பெருந்தகையோ சோடங்கர் சொன்னது சரிதான், அதுதான் தமிழ்நாடு காங்கிரசின் நிலைப்பாடு என தெளிவாக சொன்னார்.